அண்ணே கொஞ்சம் விலைக்கு
நம்ம பேருக்கு மரியாதை. இது நம்ம சாவடி. நம்ம சாவடி இங்கேருந்து பரிவட்டம் கட்டி அப்பா தான் அனுப்புவார்.
சரிப்பா. அண்ணே கொஞ்சம் முன்னாடி போயிருங்கண்ணே.
இவர் தனி ஆமாம், அங்கே
கோயிலுக்கும் சிக்கந்தர் மலைக்கு சம்பந்தமே இல்லைண்ணே.
இல்லை
நிறையா இருக்குண்ணே.
பழனி ஆண்டவர் கோயில் எதுக்கு இங்கே கட்டியிருக்காங்க?
ஆமாம், இது ஆரம்பத்துலேருந்து ஆரம்பத்துலேருந்தே
இல்லை இல்லை போல போல
இல்லை இல்லை போல போல அந்த பேருக்கடை மட்டும் இருக்கு.
கொஞ்சம் விலகுங்க. அண்ணே மீடியா கொஞ்சம் விலகிங்கண்ணே. மீடியா அண்ணே ஒரு பிளாட் எடுத்துட்டு வந்துருங்க, பிளாட் எடுத்துட்டு போயிருங்க.
ஆ சரி, கொஞ்சம் போங்க.
அது மண்டபத்துக்கு போயிருங்க.
மண்டபத்தில்
விலகிங்க தலைவா.
நெல்லி நெல்லித்தோப்புலேருந்து எவ்வளோ தூரம்?
ஆ இல்லை இல்லை கூட
நடந்து வரவங்க
இல்லை, பங்குனி திருவிழாவுக்கு வர்றவங்க மட்டும் மண்டபடி வச்சுருக்காங்க.
ஆ
மேலே போகிறவங்க வருவாங்க.
ஆ
மேலே போகிறவங்க எப்பா போயிட்டு போய் முடிவு வருவாங்க. இது பங்குனி திருவிழாவுக்கு மட்டும்தான்.
இங்கே சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்கண்ணே சில ஊர்.
பங்குனி திருவிழாவுக்கு வர்றவங்க கிராமத்துலேருந்து இல்லை,
பழனி ஆண்டவர் கோயில் கும்பிட்றவங்களுக்கு சேர்ந்ததா இல்லை, அப்படி வேணும்.
இல்லை இல்லை, முருகனோட உப கோயில் தானே பழனி.
அங்கே முருகனுக்கு மட்டும்தான்.
ஆ
நிறையா இருக்கு. அது ஒரு ஒரு பதினாலு கோயில் இருக்குது இந்த மாதிரி.
ம் இந்த மலை சுற்றியா?
மலையை சுற்றி கோயில் தான். மலையை சுற்றி மலை மேலே ஒன்று இருக்குது.
மலையில் காசி விஸ்வநாதர்,
காசு
ஆமாம், அது சிவபெருமான் தானே காசி விஸ்வநாதர் அது முருகன் அதில் முருகன் இருக்கு.
இது பழனி ஆண்டவர். ஆமாம் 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 ஆமாம், அதில் முருகனும் இருக்கார். அங்கே
சன்னதியில் ஒரு
அது எத்தனை வருஷத்து கோயில் அது?
இது ஆரம்பத்தில் ரெண்டுமே இருக்கு.
ஆரம்பத்துலேருந்து ரெண்டும் ஒன்றுமே
ஆ
ஆரம்பத்துல இருந்து எண்ணூறு ஆண்டு முன்னாடி இருந்து அது காசி கோயில் இருக்கு, தர்கா இருக்கு.
ஆயிரம் வருஷம் இருக்குமா?
ஆமாம்,
ஆயிரம்.
இருக்கும் இருக்கும் இருக்கும்,
எங்களுக்கு தெரிஞ்சு எண்ணூறு ஆண்டுக்கு மேல இருக்கும், இருக்கும் ஆயிரம் வருஷம் இருக்கும்.
ம் ம்
கூடவே இருக்கும். அவங்க சொல்கிற அளவுக்கு பெரிய ஆட்கள்லாம் ஒருத்தர் இல்லை.
ஆனால் நம்ம அது பார்க்க அது ஏழாவது தலை ஏழு தலைமுறை எட்டாவது தலைமுறை பார்க்குறோம் நாங்கள் இப்போ.
எங்களுக்கு தெரிஞ்சதே சொல்கிறோம். அப்படியே தான் பழைய வரலாறு படி இது ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ
ஆ ஆ
ம் இது எதுக்கு இருந்துச்சு
அப்படியே தான் இருக்கு.
எங்களுக்கு நாங்கள் ரெக்கார்டை தோண்டி இருந்திருக்கு எண்ணூறு ஆண்டுக்கு முன்னால் இருந்து இருக்கு.
தொள்ளாயிரம்
அப்போ ஆயிரம் ஆண்டுக்கு மேல மேல இருக்கும்.
ஆயிரம் வருஷத்துக்கு மேலே மேலே
விஸ்வநாதர் கோயிலும் அதுக்கு முன்னாடியே கட்டியிருக்காங்க.
ஆமா,
இருக்கு. திருமநாயக்கர் காலத்தில் தான் கட்டியிருக்காங்க.
திருமநாயகரால் தான் இது கட்டியிருக்காங்க.
ம் நாயக்கர் சிலை தான் முதல்ல இருக்கும்.
உள்ளே இருக்காது.
ஆ உள்ளே இருக்கு, உள்ளே
நுழைஞ்ச உடனே ஒரு இதாக இருக்கும். இங்கேயும் இருக்கும், மீனாட்சி அம்மன் கோயிலையும் இருக்கும்.
மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்துக்கிறேன்,
மீனாட்சி அம்மன் கோயிலில் முதல் காலையில் நாலு மணிக்கு வழிபாடு திருமலை நாயக்கர் இருக்கு. அப்புறம் தான் மீனாட்சி.
இங்கே நான் பார்க்கலையே.
இருக்கு இருக்கு.
எனக்கு இருக்கு நுழையிற இடத்துல இருக்கு.
இந்த இடத்துல பாதி மலையில் பாதி மலையிலண்ணே காஞ்சிமாத்தூர்லேருந்து வருவாங்க.
ம்
அவங்க வந்து இங்கே சமைச்சு ஆடு ஆட்டு இங்கே
நவாஸ் கனியோட வந்தவங்க இங்கே தான் சாப்பிட்டாங்களா?
கீழே நம்ம என்ட்ரி அங்கதானே சாப்பிட்டாங்க.
அங்கே தான்.
மேலே ஏறல, முன்னாடி தான் சாப்பிட்டாங்க.
மேலே ஏறல. அப்போ வந்து பேரிகார்டு போட்டு அரைச்சி வச்சு
சும்மா ஒரு பேருக்கு வந்து மாம்பழம் சாப்பிடணும்னு சாப்பிட்டு
ஆனால் நவாஸ் கனி மேலே போயிட்டாரு.
இல்ல இல்ல போகல.
போல
இந்த என்ட்ரிலே திரும்பிட்டாங்க.
இந்த பேரிகாட்டு இருக்குல்ல முன்னாடி, அதோட இங்க வரல அவர்.
அதோட தான் அப்துல் சமது மேலே போனார்.
அவரு
மேலே ஃபுல்லாக பார்த்து
அவர் தனியாலாம் வந்துருவார் கும்பல் இல்லாமல்.
இல்ல இல்ல இல்ல
இல்ல, அவங்க கட்சிக்காரங்க சேர்ந்து
அவர் அஞ்சாறு பேர் வராங்க.
ஜமாத் தலைவர் அது கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நூறு பேர் வரைக்கும் போனோம்.
அண்ணே, நான் காமிச்சேன் வீடியோ. அந்த இடம் அவர் போய் ஆய்வு செஞ்சார்.
இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. மூணு
ரெண்டு எந்த பிரச்சனையும் இல்லை. கோயிலுக்கும் தராக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
தொண்ணூத்தி நாலுல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும். என்ன ஜட்ஜ்மெண்ட்னா, இது வந்து இஸ்லாமியர்களுக்கும் தேவஸ்தானத்துக்கும் உட்பட்டது. இந்த இடத்துல வந்து இந்த எந்த அமைப்புக்கும் இந்த இதை உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லி வரதா இல்லை.
மத அமைப்புகளோ கட்சிகளோ வரதில்ல.
உண்மைதான்.
உண்மைதான்.
ரெண்டு பேத்துக்குமே பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேருக்கும் பிரச்சனை.
பிஜேபிக்கும் முஸ்லீமுக்கு தான் பிரச்சனை.
அதான்.
அதுதான் உண்மை. மற்றபடி வேற எதுவும் இல்லை. இதுதான் ஓப்பன். அது
மெயின் என்னன்னா இந்த தெரு வந்து முழுக்க முழுக்க இந்த சேவை கம்யூனிட்டி.
நம்ம தெரு தான்.
அவங்க வந்து இவங்க வண்டியில தான் சந்தனம் கொடுத்துட்டு போவாங்க. இவங்க தான். அதனால இந்த ஏரியாவை தாண்டி
அப்பா தான் மரியாதை செய்வார். உங்க அப்பாவுக்கு உங்க அப்பா தான் சீனியர். அப்பா தான் ம- மரியாதை செய்வார். இங்க.
அப்புறம் நம்ம மச்சினை மாமன்
எல்லா தலைக்கட்டுக்கும் நம்ம உயர்ந்ததா சொல்லி உங்களை ம- வழி அனுப்புறது இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இன்னும் பண்ணிக்கிட்டு தான் கச்சேரி போடுவாங்க, அதை கூட்டு எங்களுக்கு மரியாதை செய்வாங்க.
இது ஒரு மாட்டு வண்டி தான் வரும். எவ்வளோ ஒரு- ஒரே ஒரு வருஷம் ரோடு ஒரே ஒரு ரோடு சேதமாயிடுச்சு.
எங்களுக்குள்ள சண்டை இல்லை. நான் அன்னைக்கு கூட சொன்னேன், கிடா வெட்டுற பிரச்சனை விடுங்க மாப்பிள்ள, அப்புறம் பார்த்துக்கலாம், விடுங்க நீங்க முதல்ல இது.